Hi friends, welcome to Atman Tech. நம்ம எலெக்ஷன் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்துட்டு இந்த யூடியூப்பில் வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, எல்லாருமே வந்துட்டு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனதுலேருந்து நம்ம ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும், அதாவது சட்டமன்ற எலெக்ஷனாக இருக்கலாம், இல்லை நாடாளுமன்ற எலெக்ஷனாக இருக்கலாம், நம்ம ஓட்டு போட்டுட்ருக்கோம். நமக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு நமக்கு ஒரு ஐடியா இருக்கிறது வந்து voterlist. இந்த voterid வந்து நம்மளுக்கு எப்படி கிடைச்சிது, இது வந்து ஃபஸ்ட்டு எப்படி கொண்டு வந்தாங்க, எங் எங்கெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம நாட்டில் வாக்களிக்கிறதுக்கு வந்து இவர் தான் வாக்காளர் அப்படின்றதுக்கும், வாக்குப்பதிவில் நடைபெற முறைகேட்டை வந்து தவிர்ப்பதற்கும் ஒரு அடையாளமாக இருக்கிறது வந்து voterlist. இந்த voterlist வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வாக்காளர் அடையாள அட்டை திட்டத்தை வந்துட்டு முத முதல்ல வந்துட்டு தேர்தல் கமிஷனை வந்துட்டு க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் முன்மொழிகிறாங்க. இந்தியாவோட முதல் தேர்தல் ஆணையராக இருந்த சுகுமார் சென் தான் வாக்காளர் அடையாள அட்டை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத வந்து ஒரு குறிக்கோள் வந்து வைக்கிறாரு. அவர் பணியிலிருந்து ஓய்வு பெறுறதுக்கு முன்னாடி வந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இதுக்கான மசோதா பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. அதை அறிமுகம் செஞ்சவர் யாருன்னா சுகுமார் சென் அவர்களோட இளைய சகோதரன் வந்து அசோக் குமார் சென் தான் பண்ணுறாரு. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி இந்தியாவின் இரண்டாவது தலைமை தேர்தல் ஆணையராக கே வி கே சுந்தரம் பதவியேற்கிறாரு. அடுத்த சில நாட்களிலேயே அடையாள அட்டை வழங்க கை வகை செய்யும் மசோதா வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க. வாக்காளர் அடையாள அட்டையை நடைமுறைப்படுத்த தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டாலும் ஏனோ தாமதமாகிக் கொண்டே போனதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மே மாதத்திற்கு மே மாதம் மேற்கு வங்காள மாநிலம் கொல்கத்தா தென்மேற்கு பாராளுமன்ற தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் முத முதல்ல அங்கே தான் வந்துட்டு புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை வந்துட்டு முத முத வழங்குறாங்க. பலர் புகைப்படம் எடுக்க வந்து முன்னாடி வர முன்னாடி வரவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயம், குறிப்பாக பெண்கள் தங்கள் புகைப்படத்திற்கவும் மறுப்பு தெரிஞ்சு தெரிவிச்சிட்டாங்க. இதனால் வந்துட்டு இடைத்தேர்தல் நடைபெற்ற அந்த தொகுதிக்கு அந்த காலத்துலேயே வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா வந்து ச தேவைப்படுது. அன்றைய காலத்தில் இது மிகப்பெரிய தொகையாக இருந்தாலும் தேர்தல் நடத்தும் செலவை விட வாக்காளர் அடையாள அட்டை செலவு வந்து அதிகமாக இருந்த காரணத்தினால இந்த முயற்சி வந்து கைவிடப்பட்டுட்டாங்க அப்பயே. அதன் பிறகு வந்து பத்தொம்போதாம் பத் அதுக்கப்புறம் பத்தொம்போது ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த திட்டம் வந்து மீண்டும் வந்து கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஆண்டு சிக்கிம் மாநில சட்டமன்ற தேர்தலின் போது வாக்காளர்களின் புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை வந்து கொடுத்துருக்காங்க. இது ஓரளவு சாத்தியமானாலும் அசாம், மேகாலயா, நாகாலாந்து போன்ற வடகிழக்கு மாநிலங்களில் இது வந்து செயல்படுத்தப்பட்டாங்க. இதில் கிடைத்த வெற்றியை முன்மாதிரியாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு குடிமகனுக்கும், அதாவது பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆன அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வாக்காளர் அடையாள அட்டையை வந்து கொடுக்கணும் அப்படின்ற வந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து அப்போது தேர்தல் ஆணையராக இருந்த டி என் சேஷன் அவர்கள் காலத்தில் தேர்தல் நடைமுறையில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்து பல்வேறு தடைகளை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு எல்லாருக்குமே புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை வந்து முழுமையாக அறிமுகம் செஞ்சுட்டாங்க.
ஆரம்பத்தில் வாக்காளர் அடையாள அட்டை என்பது வந்து கருப்பு நிறத்தில் இருந்தாலும் அதன் முதல் பக்கத்தில் வந்து வாக்காளர் புகைப்படம், பெயர், தந்தை, கணவர் பெயர், பிறந்த தேதி, வயது, பாலினம் ஆகியவற்றை இடம்பெற்றிருந்தாலும் இப்போ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றி புதிய வண்ண புகைப்படம் பிளாஸ்டிக் அட்டையில் வாக்காளர் அட்டை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த வளர்ச்சியின் காரணமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு முதல் மின்னணு வாக்காளர் அடையாள அட்டை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்து அடுத்து பிளாஸ்டிக் கார்டு இருந்து அதுக்கப்புறம் மின்னணு வாக்காளர் டிஜிட்டல் முறையில் மின்னணு வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை என்பது வாக்காளர் அடையாள அட்டையின் திருத்த முடியாத பாதுகாப்பான பிடிஎஃப் பதிவாகும். மேலும் இதில் வரிசை எண், பகுதி எண் மற்றும் பிற புள்ளி விவரங்களுடன் பாதுகாப்பான கியூஆர் குறியீடும் கொடுத்துருக்காங்க. இதனை செல்போன் மற்றும் கம்ப்யூட்டரில் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். மனநோயாளிகள், கடன் வாங்கி திவாலானவர்கள் என்று அறிவிக்கப்பட்டவர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டும் சில இது கொடுத்துருக்காங்க. இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சு புரியுது என்னென்னா, வாக்காளர் அடையாள அட்டை வந்து எப்படி உருவானது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸ்கீமில் வந்துட்டு மனநோயாளிகளுக்கும் கடன் வாங்கி திவாலானவர்களுக்கும் வாக்காளர் அட்டை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்காங்க. அவங்க தான் அவங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணணும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ வந்து முதல்ல எல்லாமே வந்து முகாம் போடுவாங்க, நம்ம போய் ஓட்டர் லிஸ்ட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணுவோம், புதுசாக அப்ளை பண்ணுவோம். இப்போ வந்து அவரவர் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, இப்போது உங்களுடைய பர்த்டே டேட்டுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா பதினெட்டு வயசு அப்போது உங்களுக்கு பர்த்டே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அன்னைக்கு உங்களுடைய வீட்டுக்கு கொரியராகவே உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்துடும். அதுதான் ஒரு இந்திய குடிமகனுக்கான வாக்களிக்கிறோட ஒரு அடையாள அட்டை. நீங்களும் வந்துட்டு ஓட்டர் ஐடி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ஓட்டர் ஐடியோட வரலாறை பற்றி இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எலெக்ஷன் பற்றின எல்லா நியூஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you.